அண்மை செய்தியை பார்க்கிறோம். திருப்பூர் ஆட்சியர் அலுவலகம் அருகே செவிலியர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கணவர் ராஜேஷ் கண்ணா கைது செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. கொலை நடந்த பனிரெண்டு மணி நேரத்திற்குள் குற்றவாளியான கணவர் ராஜேஷ் கண்ணாவை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரன் உத்தரவின் பேரில் விரைந்து செயல்பட்டு தனிப்படை போலீசார் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், செவிலியர் கொலை வழக்கில் கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்கு?
வணக்கம் ராஜலட்சுமி. திருப்பூர் பல்லடம் சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே பூம்புகார் நகர் குடியிருப்பு பகுதியில் இன்று காலை இளம்பெண் ஒருவர் பிணமாக கிடந்துள்ளார். அந்த பிணத்தை போலீசார் மீட்டு விசாரணையில் ஈடுபட்டார்கள். திருப்பூர் தெற்கு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து உயிரிழந்த பெண்ணின் தலை மற்றும் கைகளில் கல் கற்களால் அடித்துக் கொல்லப்பட்டது தெரிய வந்து அந்த காயத்துடன் அந்த பிணத்தை எடுத்து வைத்து தடயவியல் நிபுணர்களை அழைத்து சோதனை செய்தார்கள். மேலும் பிரேத பரிசோதனைக்காக இந்த பிணம் திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. திருப்பூர் மாநகர காவல் துணை ஆணையர் தீபா சத்யன் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ச்சியாக மோப்ப நாய் உள்ளிட்ட துப்பறியும் பிரிவும் வந்து அங்கு ஆய்வு செய்தார்கள். இதைத் தொடர்ந்து அந்த பெண் அங்கு அருகே உள்ள பல் மருத்துவமனையில் செவிலியராக வேலை பார்த்து வந்தது தெரிய வந்தது. தொடர்ச்சியாக போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளும் ஆய்வு செய்யப்பட்டது. அதில் பல்லடம் சாலை வித்யாலயம் பகுதியில் உள்ள தனியார் பல் மருத்துவமனையில் வேலை பார்த்து வந்த இந்த பெண்ணுக்கும் இவரது கணவரான ராஜேஷ் கண்ணா என்பவருக்கும் நேற்று இரவு தகராறு ஏற்பட்டதாக தெரிய வருகிறது. திருப்பூருக்கு கடந்த இருபது நாட்களுக்கு முன்னர் தான் இந்த பெண் வந்திருக்கிறார். அவரது பெயர் சித்ரா என்பதும் அவர் வா மதுரை அருகே உள்ள வாடிப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பாக சித்ரா வேறு சமுதாயத்தைச் சேர்ந்த ராஜேஷ் கண்ணா என்பவரை காதல் திருமணம் செய்திருக்கிறார். உசிலம்பட்டி வாடிப்பட்டி அருகே அங்கு தங்கியிருந்த நிலையில் கணவன் மனைவி இடையே இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தனது குழந்தைகளை அழைத்துக் கொண்டு தாயுடன் சித்ரா தமிழ் திருப்பூர் தமிழ்நாடு தேட்டர் பின்புறம் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கி தனியார் பல் மருத்துவமனையில் வேலை செய்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கணவர் ராஜேஷ் கண்ணா நேற்று அவரது வீட்டுக்கு வந்து அவரை சொந்த சொந்த ஊருக்கு அழைத்து செல்ல அழைத்திருக்கிறார். வர மறுத்த நிலையில் இருவருக்கிடையே பேச்சுவார்த்தையும் தகராறும் ஏற்பட்டதாகவும் மருத்துவமனை மற்றும் திருப்பூர் பல்லடம் சாலையில் தென்னம்பாளையம் பகுதியில் கூட அவர்கள் இருவரும் சண்டையிட்டுக் கொண்டதாகவும் தெரிய வருகிறது. போலீசார் தொடர்ச்சியாக விசாரணை செய்ததில் அவரது கணவர் ராஜேஷ் கண்ணா தான் இந்த கொலை செய்தார் என்ற தகவலின் அடிப்படையில் மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரன் உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் மதுரை அலங்காநல்லூருக்கு விரைந்து சென்று கொலை செய்த ராஜேஷ் கண்ணாவை திருப்பூர் அழைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையே நேற்று இரவு ராஜேஷ் கண்ணாவும் சித்ராவும் சாவகாசமாக திருப்பூர் தென்னம்பாளையம் பகுதியில் பல்லடம் சாலையில் நடந்து செல்லும் சிசிடிவி காட்சிகளானது வைரலாகி வருகிறது. இரு இருவரும் மிக சகஜமாகவும் எந்த ஒரு சண்டையும் இல்லாதது போல தோளில் கை போய் கை போட்டுக் கொண்டு சென்று கொண்டிருக்கும் காட்சிகளும் வைரலாகி வருகிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.